இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்யாவிட்டால் தாங்கள் குடும்பத்துடன் தீ குளிப்போம் என மீனவ பெண்கள் தெரிவித்துள்ளனர். ராமேஸ்வரம், புதுக்கோட்டை மற்றும் நாகை மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகளில் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியும் படகுகளை சேதப்படுத்தியும் அச்சுறுத்தினர். பின்னர் எல்லை தாண்டி வந்ததாக கூறி புதுக்கோட்டை மீனவர்கள் ஒன்பது பேர் மற்றும் ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினொன்று பேர் என மொத்தம் இருபது மீனவர்களை கைது செய்தனர். அவர்களை காரை நகர் மற்றும் மன்னார் துறைமுகத்தில் வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் ராமேஸ்வரத்தில் மீன்வளத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட மீனவர்களின் உறவினர்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களை விடுதலை செய்யவில்லை என்றால் குடும்பத்துடன் தீக்குளிப்போம் என ஆவேசத்துடன் கூறினர்.
நாங்க தானே வரி கட்டுறோம். என்ன குறைய வச்சிருக்கான்? மீனவன் குறைய வச்சிருக்கானா? வரி கட்டல குறைய வச்சிருக்கானா? என்னத்துல குறைய வச்சிருக்கான்? எங்களுக்கு பதில் வரணும். எனக்கு குமர அந்த ஆட்கள் போட்டு வந்தா தான் நாங்க போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். இல்லாட்டா அவ்வளவு தீ குளிச்சு சாவோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து மீன் பிடிக்க போன ஒரு படகு பதினோரு மீனவர்களை சிறைப்பிடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இலங்கையில் உள்ள மீனவர்களை வந்து சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை பண்றாங்க. ஆனா இன்னும் அவங்க தாயக திரும்பல. இந்த பொங்கல் விழா காலங்களில் கூட இந்த மீனவர்களை சிறைப்பிடிச்சு வலை கயிறுகளை வெட்டி வீசி இலங்கை அரசாங்கம் கொடூரமான நிலையில நடந்துக்கிறாங்க. மத்திய மாநில அரசாங்கம் இந்த மீனவர் பிரச்சனையை ஒரு வாழ்வாதார பிரச்சனையை கருதி படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை செய்யக்கூடாத நடவடிக்கை எடுங்க.